بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟
நபியே, யானை படைக்காரர்களை உம் இறைவன் என்ன செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா?
ألم يجعل كيدهم في تضليل؟
அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் பாழாக்கிவிடவில்லையா?
وأرسل عليهم طيرا أبابيل.
மேலும் அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான்.
ترميهم بحجارة من سجيل.
சுடப்பட்ட சிறு கற்களை அவர்கள் மீது அவை எறிந்தன.
فجعلهم كعصف مأكول.
அதனால் அவர்களை மென்று தின்னப்பட்ட வைக்கோலை போல் அவன் ஆக்கிவிட்டான்.